ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து தற்கொலையை தடுக்கும் விதமாக எஸ்பி திரு ஸ்டாலின் சார் அவங்க வந்து ஒரு சிறப்பு முகாம் ஒன்றை வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் மக்களை நம்ம போயிருந்தோம். அதில் உள்ள கூடுதல் விசேஷங்களை நீங்கள் வீடியோவில் பாருங்கள், ஓகேவா?
அனைத்து பொதுமக்கள், யூடியூபர்ஸ், சமூக வலைதள அமைப்பாளர்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனத்தினர் அனைவரையும் மாவட்ட காவல்துறை சார்பாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் எல்லாரும் ஆஹ் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எல்லாரும் கூட நான் இருக்கேன். அது சூசைட் ப்ரிவென்ஷன். சூசைடு என்ன ஆஹ் யாருக்கு தெரியும் சூசைடு மீனிங் என்ன?
தற்கொலை, தற்கொலை.
சூசைடு ஏன் அஹ், நிறைய பேர் அட்டம் பண்ணியிருக்காங்க? மெயின் மெயின் ரீசன் என்ன?
Depression, depression.
Deputy Commissioner, S P, அனைத்து ஆஃபீஸர்ஸ், அனைத்து அனைத்து ஆஃபீஸர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம்.
அக்கறையின் காரணமாகவும் சக மனிதர் மீதான அன்பின் காரணமாகவும் இங்கே வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செய்திகள் பார்க்கலாம்.
ஸோ அந்த செய்திகளை பார்க்கும்போது நம்ம அந்த செய்திகளை ஜஸ்ட் லைக் சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். லைக் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ சப்போஸ் கஞ்ச வட்டி கேட்குறாங்க, இல்லை அதர் விஷயங்கள்லாம் எங்களால் வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
பீப்புளை தனியா வச்சுட்டு அங்க இருக்கிற என்ஜிஓஸ், அங்க இருக்கிற சோசியல் ஒர்க்கரை, அங்க உள்ள போலீஸ் தான் கூப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு இவங்களுக்கு கொஞ்சம், அதாவது அவங்களுக்கு அரபி மொழியில எந்தெந்த மொழியில இருக்கிறாங்களோ அவங்க அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்கள வந்து முதல்ல வந்து சாந்திப்படுத்தணும் நம்ம மக்களை. ஏன்னா ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லி அவங்கள ஒரு நல்ல வழிக்கு சொல்றதுக்கு உதவி செய்வாங்க. அதே போல.
எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க.